வெற்றி வெற்றி ஓபிஎஸ் வெற்றி, தேர்தல் ஆணையம் திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த, அதாவது பிரித்து விடப்பட்ட ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கினாலும் விதி என்பது அவருக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையக்கூடிய ஒரு தேர்தலாக இருந்து கொண்டு இப்ப தற்போது நடிகர் விஜயுடன் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு ஒருபுறம் செய்திகள் என்பது வெளிவந்தாலுமே இன்னொரு புறத்திலே இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு என்பது நீதிமன்றங்களிலும் சரி தேர்தல் ஆணையத்திலும் சரி இருந்து கொண்டு இப்ப தேர்தல் ஆணையம் பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமியால் எந்த ஒரு நீதிமன்றத்துக்கும் போய் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிங்கிறனாலதான் தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களே வழக்கு தொடர்ந்தார் நமது எடப்பாடி. இருந்த போதிலுமே நீதிமன்றங்கள் அவருடைய வழக்கை தான் தள்ளுபடி பண்ணாங்களே தவிர மற்றபடி ஓபிஎஸ்ஐ வந்து எதுவுமே சொல்லல. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் உடைய வாதங்களை கேட்ட பின்புதான் இரட்டை இலை சின்னத்துக்கு முடிவு எடுக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பையுமே நீதிமன்றங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ் தரப்பினர் மற்றும் எடப்பாடி பழனிசாமி, வைத்தியலிங்கம், புகழேந்தி இந்த மாதிரி முக்கியமானவர்களை பூரா அழைத்து விசாரணை செய்ய இருக்கிறார்களாம். இந்த விசாரணையின் முடிவிலே இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கலாமா, ஓபிஎஸ் கொடுக்கலாமா, அல்லது இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வைத்து விடலாமா அப்படிங்கிற முடிவுகளை தேர்தல் ஆணையம் எடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்லாமல் நமது ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ்க்கு தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குவார்கள், ஏன்னா நாங்கள் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு தகவலையும் சொல்லி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.